சமூக நீதி சர்வ சமய உரிமைகள் கூட்டமைப்பு சார்பாக நடைபெற்ற சமூக நல்லிணக்க 1500வது மீலாது விழா. சமய நல்லிணக்கத்திற்கு பங்காற்றி வரும் சான்றோர்களுக்கு சமூக நீதி விருது வழங்கி கௌரவிப்பு. கோவையில் சமூக நீதி சர்வ சமய உரிமைகள் கூட்டமைப்பு மற்றும் Kovai economic social chamber wing இணைந்து சமூக நல்லிணக்க மீலாது விழா நிகழ்ச்சி போத்தனூர் பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. சமூக நீதி கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் டாக்டர் ஜி. முகமது ரஃபீக் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கூட்டமைப்பின் தலைவர் ராம வெங்கடேசன் அனைவரையும் வரவேற்று பேசினார். மௌலானா டாக்டர் கலீல் அகமது மீலாது விழா சிறப்புரையாற்றினார். குருஜி சிவாத்மா, பைத்துல் மால் நிறுவன தலைவர் Hidayatullah, doctor Suresh Kannan, auditor Kaleemudeen, R. Krishnasamy, Thanigai Rajendran, கவிஞர் கோட்டீஸ்வரன் சிங்கராயர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழாவில் முன்னதாக முனைவர் அன்வர் பாட்ஷா எழுதிய குரல் மொழியில் மிளிரும் நபி மொழிகள் எனும் நூல் வெளியிடப்பட்டது. தொடர்ந்து நிகழ்ச்சியில் சமூக ஒற்றுமைக்காக சமய நல்லிணக்க சான்றோர்களுக்கு மாமனிதர் பெருமானார் சமூக நீதி விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. தொடர்ந்து தமிழக அரசுடன் இணைந்து நடத்தி வரும் வெற்றி நிச்சயம் திறன் மேம்பாட்டு பயிற்சி திட்டத்தில் பயிற்சி நிறைவு பெற்ற 100க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு சான்றிதழ் வழங்கி தொழில் முனைவோருக்கான பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மேலும் பசுமை பாதுகாப்பை வலியுறுத்தி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. விழாவில் பொறியாளர் ரவிக்குமார், சேலம் பாலு, மயிலை செந்தில்குமார், ராயப்பன், கோபாலகிருஷ்ணன், நூருல் அமீன், பிரகாஷ், கரிகாலன், மகேஸ்வரி, சிவப்பிரகாசம், குரூஸ் மேரி, முத்துசாமி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.